இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம். காலையில் சுவாமி தரிசனம் பண்ணதுக்கு வந்தாச்சு. நம்ம கோவில் அர்ச்சகர் வந்து இந்த மரங்களெல்லாம் அழகாக ரோட்டுக்கரையில் வச்சு விட்ருக்காரு பார்த்தீங்களா? ஆ நல்ல பாதசாரிகள் போகும்போது வரும்போது கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்து இணல்ல உட்கார்றதுக்கெல்லாம் அருமையாக வச்சுருக்கிறார். இந்த நாவல் மரம் வந்து ந தொடர்ந்து நிறைய நாவல் மரம் வச்சுருக்கார். அதில் எல்லா ஊர்கள்லேயும் காய்ச்சிருக்கு, நம்ம மரம் மட்டும் காய்க்கவே இல்லையே அப்படின்னு நினச்சோம். ஒன்பது வருஷம் ஆயிட்டுது இந்த மரங்கள் வச்சு, ஒன்பது வருஷம் ஆயிட்டுது. ஆனால் இந்த தடவை மட்டும் இந்த தடவை நாங்கள் எல்லா மரத்தையும் பார்த்து பார்த்து இருந்தோம், ஏதாவது காய்ச்சிருக்கா காய்ச்சிருக்கான்னு. அந்த பக்கம் உங்களுக்கு காமிக்கிறேன், தெரியுதான்னு பாருங்கோ. அந்த பக்கத்தில் நான் அதில் மட்டும் மூணு காய் மட்டும் நாவல் பழுத்திருக்கு. காய்ச்சிருக்கு, பூத்திருக்கு, பழுத்திருக்கு. வேறு எதுலேயும் இன்னும் காய் வரலை. அடுத்த வருஷம்லாம் நிறைய காய்க்கிற மாதிரி ஆயிடும். ஓரமனு எவ்வளவு அழகாக பூத்திருக்கிறதெல்லாம் பார்த்தீங்களா? ஒவ்வொரு மரங்களும் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ரோட்டு ஓரத்துலேயே கோவிலுக்கு போகிறதுக்கான வழி முன்னாடியே ஆலமரத்தம்மன் கோவிலுக்கு பின்புறம் இது ரோடு. குளம் நிறைய தண்ணி அப்படி மேலே வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா? மருந்துவாழ் மலை அழகு தோற்றத்தை பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு மரங்கள் சோலைகள் நிறைந்த அழகான கன்னியாகுமரி மாவட்டம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்ததுக்கு பெருமையாக இருக்குது. நொச்சி மரம், நொச்சியெல்லாம் பூத்துருக்கு பார்த்தீங்களா? அழகாக நொச்சி இலை, நொச்சி பூ, இது மருத்துவ குணம் கொண்டது. இது சித்திரை கொன்னைன்னு சொல்லுவாங்க. நிறைய மஞ்சள் கலரில் பூத்து தொங்கும் பார்த்தீங்களா? சித்திரை கொன்னை, இலுப்பை மரம், வில்வ மரம். எவ்வளோ மக்களுக்கு நிறைய தேவைப்படுற மாதிரி வில்வ நிறைய இடங்கள்ல அங்கங்கே ரோட்டு கரையில் கூட வச்சு விட்ருக்காங்க. மருந்துக்கு நிறைய வில்வை இலை தேவைப்படும், சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரத்துக்கும் தேவைப்படுங்கிறதுனால நிறைய வில்வை.